தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகத்தையே ஆட்டிப் படைக்கும் எம்பெருமான் ஈசன் ஏன் தன்னுடைய உடலின் சரிபாதியை அன்னை பார்வதி தேவிக்கு கொடுத்தார்? இது வெறும் செவி வழி கதையா? இல்லை. இதற்குப் பின்னால் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே ஏற்கும் ஒரு மிகப்பெரிய அறிவியல் மற்றும் வாழ்வியல் ரகசியம் ஒளிந்திருக்கிறது. எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் சிவபெருமான் மட்டுமே ஏன் இந்த அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தை எடுத்தார்? அந்த ரகசியம் என்னவென்று தெரிந்து கொள்ள இந்த காணொளியை தவிர்க்காமல் முழுமையாக பாருங்கள். ஈசனை பற்றி பேசும்போது அவருடைய சரிபாதியான உலக மாதா அம்பாளை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? சிவனும் சக்தியும் இணைந்த அர்த்தநாதீஸ்வரர் வடிவத்தின் உண்மையான தத்துவம் என்னவென்று இன்று நாம் மிகவும் ஆழமாக பார்க்கப் போகிறோம். கைலாயத்தில் நடந்த திருவிளையாடல் பிருங்கி முனிவரின் கதை. இந்த அர்த்தநாதீஸ்வரர் உருவம் எப்படி உருவானது என்பதற்கு பின்னால் கைலாயத்தில் நடந்த ஒரு மிக அற்புதமான திருவிளையாடல் இருக்கிறது. சிவபெருமானின் மிகச் சிறந்த பக்தர்களில் ஒருவர் பிருங்கி முனிவர். அவருக்கு ஈசனைத் தவிர வேறு யாரையும் வழிபடத் தெரியாது. எப்போது கைலாயத்திற்கு சென்றாலும் சிவபெருமானை மட்டுமே வலம் வந்து வணங்குவார். அருகில் அமர்ந்திருக்கும் அன்னை பார்வதியை அவர் கண்டு கொள்வதே இல்லை. ஒருநாள் அன்னை பார்வதிக்கு இது பெரும் வருத்தத்தை அளித்தது. நானும் ஈசனும் ஒன்றுதானே, இவன் ஏன் என்னை அவமதிக்கிறான் என்று ஈசனிடம் கேட்டார். அதற்கு ஈசன் ஒரு புன்னகையோடு, அவன் என் மீது அதீத பக்தி கொண்டவன் தேவி, அதனால் மற்றதை அவன் மனம் உணர்வதில்லை என்றார். ஆனால் அன்னை இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாதவர்கள் என்பதை அந்த முனிவருக்கு உணர்த்த வேண்டும் என்று முடிவு செய்தார். அடுத்த முறை பிருங்கி முனிவர் வரும்போது ஈசனும் அம்பாளும் ஒருவரோடு ஒருவர் நெருக்கமாக இடைவெளி இல்லாமல் அமர்ந்திருந்தார்கள். முனிவர் ஈசனை மட்டும் எப்படி வலம் வருவது என்று யோசித்தார். சட்டென்று ஒரு வண்டு உருவத்தை எடுத்தார். வண்டாக மாறி இருவருக்கும் நடுவே உள்ள சிறிய இடைவெளியில் நுழைந்து ஈசனை மட்டும் சுற்றி வந்து வணங்கினார். இதைக் கண்ட அம்பாளுக்கு கோபம் வந்துவிட்டது. தன் சக்தியால் பிருங்கி முனிவரின் உடலில் உள்ள சதை மற்றும் இரத்தத்தை முற்றிலும் உருவிவிட்டார். முனிவர் வெறும் எலும்பு கூடாக மாறி நிற்கக்கூட முடியாமல் கீழே விழுந்தார். தன் பக்தன் தவிப்பதைக் கண்ட ஈசன் முனிவருக்கு ஊன்றுகோலாக ஒரு மூன்றாவது காலை வழங்கினார். தன் கணவர் தன்னை அவமதித்த முனிவருக்கே அருள் புரிந்ததைக் கண்டு அம்பாள் பெரும் கோபமும் வேதனையும் அடைந்தார். அம்பாளின் தவமும் சிவனின் வரமும் தன்னுடைய கோபத்தை தணிக்கவும் சிவனுக்கும் தனக்கும் எவ்வித பேதமும் இல்லை என்பதை உலகிற்கு உணர்த்தவும் அன்னை பார்வதி கைலாயத்தை விட்டு பூலோகத்திற்கு வந்தார். பல புனித தலங்களுக்குச் சென்று தவம் இருந்தார். இறுதியில் கடுமையான தவம் செய்து ஈசனை நோக்கி வேள்வி நடத்தினார். அன்னையின் அசைக்க முடியாத அன்பையும் தவத்தின் வலிமையையும் கண்ட எம்பெருமான் அம்பாளின் முன் தோன்றி வேண்டும் வரம் கேள் தேவி என்றார்.
அதற்கு அன்னை, சுவாமி, உங்களை விட்டு நான் ஒருபோதும் பிரியாத வரம் வேண்டும். உங்கள் உடலில் சரிபாதியை எனக்கு தர வேண்டும் என்று வேண்டினார். அம்பாளின் கோரிக்கையை ஏற்ற ஈசன் தன்னுடைய இடது பாகத்தை அன்னைக்கு அளித்து சிவனும் சக்தியும் இணைந்த அர்த்தநாரீஸ்வரர் என்னும் ஒப்பற்ற வடிவத்தை உலகிற்கு அருளினார். பிருங்கி முனிவரும் தனது தவறை உணர்ந்து சிவனும் சக்தியும் ஒன்றே என்று இருவரையும் சேர்த்து வலம் வந்து வணங்கினார். உட்பொருள் மற்றும் தத்துவம். இது வெறும் புராண நிகழ்வு மட்டுமல்ல, இதனுள் மாபெரும் பிரபஞ்ச ரகசியம் அடங்கியிருக்கிறது. சிவம் என்பது பேரறிவு, சக்தி என்பது பேராற்றல். உலகத்தில் அறிவு மட்டும் இருந்தால் போதாது, அதை செயல்படுத்த ஒரு ஆற்றல் வேண்டும். அதே போல ஆற்றல் மட்டும் இருந்தால் போதாது, அதை சரியான வழியில் செலுத்த ஒரு தெளிவான அறிவு வேண்டும். அந்த அறிவும் ஆற்றலும் இணைந்ததுதான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். கணவனும் மனைவியும் ஒரு குடும்பத்தில் எப்படி ஒருவருக்கு ஒருவர் சரிசமமாக விட்டு கொடுத்து ஒரு சேர வாழ வேண்டும் என்பதை ஈசன் தன் உடலையே இரண்டாக பிரித்து உலகிற்கு உணர்த்தியிருக்கிறார். இந்த அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் என்பது வெறும் கைலாயத்தில் நடந்த ஒரு திருவிளையாடலோடு முடிந்து விடுவதில்லை. ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் ஆணிவேராக இந்த தத்துவமே விளங்குகிறது. இந்த எல்லையில்லா பேரண்டத்தை இயக்குவது இரண்டு பெரும் சக்திகள். ஒன்று சிவம், மற்றொன்று சக்தி. சிவம் என்பது எந்த சலனமும் இல்லாத அமைதியான பேரறிவு. சக்தி என்பது எந்நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்கும் அளப்பெரிய பேராற்றல். இந்த உலகம் இயங்க வேண்டும் என்றால் அங்கே சிவனும் இருக்க வேண்டும், சக்தியும் இருக்க வேண்டும். ஆகாயம் சிவம் என்றால் பூமி சக்தி, பகல் சிவம் என்றால் இரவு சக்தி, வெயில் சிவம் என்றால் மழை சக்தி. இப்படி இயற்கையின் ஒவ்வொரு அணுவிலும் ஒளியிலும் இருளிலும் கூட சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாதபடி இரண்டர கலந்துள்ளார்கள். நமது சித்தர்களும் ஞானிகளும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மாபெரும் உண்மையை கண்டறிந்தார்கள். அதாவது, பிரபஞ்சத்தில் உள்ள இந்த சிவனும் சக்தியும் எங்கோ வானத்தில் இல்லை, மனிதர்களாகிய நமது உடலிலும் கூட சரி பாதியாகவே உறைந்துள்ளார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். நமது மூச்சுக்காற்றை கவனித்துப் பார்த்தால் இந்த மாபெரும் ரகசியம் விளங்கும். நமது உடலின் வலது பாகம் சிவனுக்கும் இடது பாகம் சக்திக்கும் உரியது. நமது மூக்கில் வலதுபுறம் ஓடும் சுவாசத்திற்கு பிங்கலை என்று பெயர். இது சூரிய கலை, அதாவது சிவ தத்துவம். இடதுபுறம் ஓடும் சுவாசத்திற்கு இடைகலை என்று பெயர். இது சந்திர கலை, அதாவது சக்தி தத்துவம். இந்த இரண்டு சுவாசமும் சீராக இயங்கினால் மட்டுமே மனிதன் உயிருடன் இருக்க முடியும். ஈசன் தன்னுடைய உடலின் இடது பாகத்தை அன்னைக்கு அளித்ததன் மிக முக்கியமான காரணம் இதுதான். மனித உடலின் இடதுபுறத்தில்தான் உயிரை துடிக்க செய்யும் இதயம் அமைந்துள்ளது. ஆக சக்தி என்பவள் ஈசனின் இதயமாகவே மாறிப்போனாள். இல்லற வாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் சொல்லும் பாடம் அளப்பரியது. நான் என்னும் அகந்தை எப்போது ஒரு மனிதனை விட்டு விலகுகிறதோ அப்போதுதான் அவனுள் இறைத்தன்மை மலர்கிறது. ஒரு குடும்பத்தில் கணவன் உயர்ந்தவன் என்றோ மனைவி தாழ்ந்தவள் என்றோ எந்த பாகுபாடும் இல்லை. கணவன் தன் மனைவியை தன் இதயத்தில் வைத்து போற்ற வேண்டும். அவளுக்கு முழுமையான அன்பையும் சரிசமமான மரியாதையையும் அளிக்க வேண்டும். அதேபோல மனைவியும் தன் கணவனை தன் உயிராக எண்ணி மதிக்க வேண்டும். இருவரும் வேறு வேறு அல்ல, நாம் இருவருமே ஒருவர்தான் என்ற மாபெரும் புரிதல் கணவன் மனைவிக்குள் வந்துவிட்டால் அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகளுக்கோ பிரிவுகளுக்கோ துளி கூட இடம் இருக்காது. அந்த இல்லம் கைலாயமாகவே மாறிவிடும். ஆன்மீக ரீதியாக மாசி மாதம் என்பது தெய்வங்களின் அருட்பார்வை பூமியை நோக்கி அதிகமாக விழும் ஒரு அற்புத காலமாகும். அதிலும் உலகத்தை காக்கும் அகிலாண்டேஸ்வரிக்கு மிகவும் உகந்த வெள்ளிக்கிழமையில் சிவசக்தியை தியானிப்பது கோடி புண்ணியங்களை தேடித் தரும். இப்படிப்பட்ட உன்னதமான நன்னாளில் ஈசனையும் அம்பாளையும் தனித்தனியாக பார்க்காமல் ஒன்றாக சேர்த்து மனதார வழிபட்டால் குடும்பத்தில் இருக்கும் எப்பேற்பட்ட இருளும் விலகி மங்களகரமான ஒளி பிறக்கும். எந்த காரணத்திலாவது மனக்கசப்பால் பிரிந்து வாழும் தம்பதியினர் இன்றைய நன்னாளில் சிவசக்தியை வேண்டினால் அவர்கள் மனமாற்றமடைந்து விரைவில் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். இந்த அற்புதமான மாலை வேளையில் உங்கள் வீட்டு பூஜை அறையை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங் கொள்ளுங்கள். மனதை எந்த சிந்தனைக்கும் அலைபாய விடாமல் முழுமையாக ஒருமுகப்படுத்துங்கள். ஒரு சிறிய அகல் விளக்கில் தூய்மையான பசுனை அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு கிழக்கு முகமாக பார்த்து தீபம் ஏற்றுங்கள். எம்பெருமானுக்கு மிகவும் உகந்த வில்வ இலையையும் அன்னை பார்வதி தேவிக்கு பிடித்த செவ்வரளி பூக்களையும் ஒன்றாக சேர்த்து இறைவனின் திருவுருவப் படத்திற்கு சாற்றுங்கள். எந்தவிதமான ஆடம்பரமும் இல்லாமல் மிகவும் எளிமையான அதே சமயம் ஆழமான பக்தியோடு தீப ஒளியை பாருங்கள். அந்த தீப ஒளியில் சிவபெருமானையும் அன்னை பார்வதியையும் ஒரே உருவமாக உங்கள் மனக்கண்ணில் நிறுத்துங்கள். அவர்களை எப்படி அழைப்பது, என்ன மந்திரம் சொல்வது என்று எந்த குழப்பமும் வேண்டாம். கடவுளை நெருங்க கடினமான வார்த்தைகள் தேவையில்லை. தூய்மையான அன்பு மட்டுமே போதுமானது. சிவாய நம என்னும் எளிய ஐந்தெழுத்து மந்திரத்தையும் ஓம் சக்தி என்னும் அன்னையின் திருநாமத்தையும் இணைத்து ஓம் சக்தி சிவசக்தி ஓம் சக்தி சிவசக்தி என்று கண்கள் மூடி மனமுருகி மெல்லிய குரலில் உச்சரியுங்கள். இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து தியானம் செய்யும்போது உங்கள் உடலிலும் மனதிலும் உங்கள் வீட்டைச் சுற்றியும் ஒரு மாபெரும் நேர்மறையான அதிர்வலை உருவாவதை நீங்களே முழுமையாக உணர முடியும். உங்களின் அனைத்து நியாயமான வேண்டுதல்களையும் கண்ணீரையும் அந்த பரம்பொருள் நிச்சயம் செவிமடுத்து உங்களின் கவலைகள் அனைத்தையும் வேரோடு அழித்து அமைதியை தருவார். இந்த மாபெரும் அர்த்தநாரீஸ்வரர் தத்துவத்தை ஒட்டுமொத்த உலகிற்கும் உணர்த்துவதற்காக எம்பெருமானும் அன்னையும் சரிபாதியாக இணைந்து மனிதர்களின் கைகளால் செதுக்கப்படாமல் சுயம்புவாக, அதாவது தாமாகவே தோன்றி அருள் பாலிக்கும் ஒரு மிகப் பழமையான அதிசயமான மலை திருத்தலம் நமது தமிழ்நாட்டில் உள்ளது.
சிவனும் சக்தியும் ஒன்றிணைந்து காட்சியளிக்கும் அந்த திருத்தலத்தின் பெயர் தெரிந்தவர்கள் தயங்காமல் கீழே உள்ள கருத்து பெட்டியில் உங்கள் பதிலை இறை பக்தியோடு பதிவு செய்யுங்கள். ஒருவேளை விடை தெரியாதவர்கள் ஓம் சக்தி சிவசக்தி என்று மட்டும் தவறாமல் பதிவிடுங்கள். ஈசனின் எல்லையற்ற அருளும் அன்னை பார்வதியின் கருணையும் உங்கள் குடும்பம் முழுவதும் என்றென்றும் நிறைந்திருக்கட்டும். அன்பான சிவபக்தர்களே, சிவனும் சக்தியும் சரிபாதியாக இணைந்து ஒரே திருமேனியாக காட்சியளிக்கும் அந்த புண்ணிய பூமி நாமக்கல் மாவட்டத்தில் வானலாவ உயர்ந்து நிற்கும் திருச்செங்கோடு திருத்தலம்கும். இதை செங்கோட்டு மலை என்றும் நாகிரி என்றும் பல பெயர்களில் பக்தர்கள் அன்போடு அழைப்பார்கள். இந்த மலைக்கு அப்படி என்ன சிறப்பு? எம்பெருமான் ஏன் இந்த மலையை தேர்ந்தெடுத்தார் என்று தேடி பார்த்தால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு மாபெரும் புராண நிகழ்வு நம் கண்முன் விரிவடையும். அந்த புராண காலத்தில் காற்றை ஆளும் வாயு பகவானுக்கும் பாம்புகளின் அரசனான ஆதிசேஷனுக்கும் இடையே ஒரு மாபெரும் போட்டி எழுந்தது. தங்கள் இருவரில் யார் மிகவும் வலிமையானவர்கள் என்பதை நிரூபிக்க அவர்கள் முடிவெடுத்தார்கள். அப்போது பிரபஞ்சத்தின் மையமாக விளங்கும் மேருமலையை ஆதிசேஷன் தன் உடலால் முழுமையாக சுற்றி கட்டிக் கொண்டார். தன்னுடைய ஆயிரம் தலைகளால் அந்த மலையை இறுக்கி கவ்வி கொண்டார். இப்போது வாயு பகவான் தன்னுடைய முழு வலிமையையும் பயன்படுத்தி பெருங்காற்றை வீசத் தொடங்கினார். உலகம் முழுவதும் அந்த சூறாவளி காற்றில் தத்தளித்தது. இந்த பெரும் போராட்டத்தின் போது மேருமலையிலிருந்து ஒரு சிறிய பகுதி உடைந்து கீழே விழுந்தது. அப்படி மேருமலையிலிருந்து உடைந்து பூலோகத்தில் விழுந்த பகுதிதான் இந்த திருச்செங்கோடு மலை. மேருமலையை பெயர்க்கும்போது ஆதிசேஷனின் உடலில் இருந்து சிந்திய இரத்தம் அந்த மலை முழுவதும் பட்டு அந்த மலையே சிவந்த நிறமாக மாறியது. சிவந்த நிறத்தில் உள்ள கோடு போன்ற மலை என்பதால் இதற்கு செங்கோடு என்று பெயர் வந்தது. இந்த சிவந்த மலையின் உச்சியில்தான் எம்பெருமான் தன் சரிவாதியான அன்னை பார்வதியோடு இணைந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கிறார். இந்த கோவிலின் கருவறையில் வீற்றிருக்கும் மூலவரை நீங்கள் ஒருமுறை கண்குளிர பார்த்தால் உங்கள் வாழ்நாளில் அந்த தரிசனத்தை உங்களால் மறக்கவே முடியாது. மனிதர்களின் கைகளால் ஒளி கொண்டு செதுக்கப்பட்ட சிலை அல்ல அது. அவர் தாமாகவே தோன்றிய சுயம்பு மூர்த்தி ஆவார். இறைவனே தன் திருமேனியை வெளிப்படுத்தியதால் அந்த சிலைக்குள் ஒரு மாபெரும் ஈர்ப்பு சக்தி எப்போதுமே நிறைந்திருக்கும். அந்த திருமேனியை உற்று நோக்கினால் வலதுபுறம் ஆக்ரோஷமான ஈசனின் வடிவமும் இடதுபுறம் கருணையே வடிவான அன்னை பார்வதியின் வடிவமும் தத்ரூபமாக பிணைந்திருக்கும். வலதுபுறமுள்ள ஈசனின் தலையில் அடர்ந்த சடைமுடியும் அதில் கங்கையும் திரைச்சந்திரனும் இருக்கும். இடதுபுறம் உள்ள அம்பாளின் தலையில் மிக அழகான கலைநய மிக்க கிரீடம் அமைந்திருக்கும். வலது காதில் ஈசனுக்குரிய மகர குண்டலமும் இடது காதில் அம்பாளுக்குரிய அழகிய தோடும் மின்னும். ஈசனின் வலது கையில் மழு என்னும் ஆயுதமும் அம்பாளின் இடது கையில் ஒரு அழகிய கிளியும் அமர்ந்திருக்கும். ஈசனின் வலது காலில் வீரக்கழலும் அம்பாளின் இடது காலில் மென்மையான கொலுசும் ஒலிக்க காட்சியளிப்பார்கள்.
இப்படி ஒருபுறம் உலகை ஆளும் சிவனும் மறுபுறம் அகிலத்தை காக்கும் அம்பாளும் இணைந்து நிற்கும் அழகை பார்க்க பார்க்க நம் கண்களில் பக்தி நீர் பெருக்கெடுக்கும். எந்த குறையோடு அந்த சந்நிதியில் நின்றாலும் அந்த இறைவனின் கண்களை பார்க்கும்போது நம்முடைய கவலைகள் எல்லாம் துரும்பாக மாறி பறந்து விடுவதை உணர முடியும். இதையெல்லாம் விட ஒரு மிகப்பெரிய அதிசயம் அந்த கருவறையில் நிகழ்கிறது. உலகத்தில் எந்த கோவிலிலும் காண முடியாத ஒரு அற்புதம் இது. மூலவருக்கு கீழே இடது பாகத்தில் இருக்கும் அம்பாளின் பாதத்தின் அடியிலிருந்து எப்போதுமே தண்ணீர் கசிந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு கொடிய கோடை காலம் வந்தாலும் அந்த நீர் வற்றுவதே இல்லை. அந்த புனித நீருக்கு தேவ தீர்த்தம் என்று பெயர். இறைவனுக்கு நடக்கும் அபிஷேகத்தின் போது அந்த தீர்த்தத்தை கொண்டே இறைவனை நீராட்டுவார்கள். வலது பாகத்தில் உள்ள ஈசனுக்கு பஸ்பமும் வில்வமும் சாற்றுவார்கள். இடது பாகத்தில் உள்ள அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமம் சாற்றி அர்ச்சனை செய்வார்கள். ஒரே திருமேனியில் ஈசனுக்குரிய தீபாராதனையும் அம்பாளுக்குரிய தீபாராதனையும் ஒன்றாக நடக்கும் அந்த நொடிகள் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத பக்தி பரவசத்தை தரும். இந்த கதைகளை கேட்கும்போதே அந்த திருச்செங்கோடு மலையை ஒரு முறையாவது வலம் வந்து ஈசனையும் அம்பாளையும் ஒரு சேர வணங்க வேண்டும் என்ற இயக்கம் இப்போது உங்கள் ஒவ்வொருவரின் மனதிலும் ஆழமாக எழுந்திருக்கும். வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களின் குடும்பத்தோடு அந்த புண்ணிய பூமிக்கு சென்று வாருங்கள். உங்களின் இல்லற வாழ்வில் எந்த சிக்கலும் இல்லாமல் சிவனும் சக்தியும் போல என்னாலும் பிரியாமல் வாழ அந்த அர்த்தநாரீஸ்வரர் அருள் புரிவார். இந்த திருத்தலத்தின் பெருமைகளைத் தாண்டி இந்த அர்த்தநாரீஸ்வரர் தத்துவத்திற்கு பின்னால் ஒரு மாபெரும் யோக கலையும் மருத்துவ ரகசியமும் அடங்கியுள்ளது. நமது உடலுக்குள் தூங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி சக்திக்கும் நமது உடலில் உள்ள ஏழு சக்கரங்களுக்கும் சிவனும் சக்தியும் எப்படி ஆதாரமாக விளங்குகிறார்கள் என்ற ஒரு பிரம்மாண்டமான அறிவியலை நமது சித்தர்கள் எழுதி வைத்துள்ளார்கள். அந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டால் மனித பிறவியின் உண்மையான அர்த்தம் என்ன என்பது நமக்கு தெளிவாக புரிந்துவிடும். எல்லாம் சிவமயம். ஓம் நமசிவாய. அன்பான சிவபக்தர்களே, நமது உடலுக்குள் தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த மாபெரும் குண்டலினி சக்திக்கும் சிவனுக்கும் சக்திக்கும் உள்ள பிரிக்க முடியாத அறிவியலை இப்போது மிக ஆழமாக பார்ப்போம். சித்தர்களும் ஞானிகளும் பல்லாயிரம் ஆண்டுகளாக ஒரு மாபெரும் ரகசியத்தை தியானத்தின் மூலமாக கண்டறிந்தார்கள். அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது என்பது திருமூலரின் வாக்கு. அதாவது இந்த பரந்து விரிந்த பிரபஞ்சத்தில் என்னென்ன சக்திகள் இயங்குகின்றனவோ அந்த அத்தனை சக்திகளும் மனிதர்களாகிய நமது உடலுக்குள்ளும் நுட்பமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நாம் ஒரு கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நமது உடலையே ஒரு கோவிலாக நினைத்து நமக்குள் இருக்கும் சிவசக்தியை உணர்வதும் மிக மிக முக்கியமாகும். நமது உடலின் முதுகெலும்பின் அடிப்பகுதியில் மூலாதாரம் என்னும் ஒரு சக்கரம் அமைந்துள்ளது.
இந்த மூலாதாரத்தில்தான் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் ஆதிசக்தியான அன்னை பார்வதி தேவி ஒரு பாம்பின் வடிவில் மூன்றரை சுற்றுகள் சுருண்டு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறாள். இந்த உறங்கிக் கொண்டிருக்கும் அளப்பரிய ஆற்றலையே குண்டலினி சக்தி என்று யோகிகள் அழைக்கிறார்கள். மறுபுறம் நமது தலையின் உச்சியில் சகசிராரம் என்னும் ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரை போன்ற ஒரு சக்கரம் உள்ளது. அங்கேதான் எந்தவிதமான சலனமும் இல்லாத தூய்மையான பேரறிவாக எம்பெருமான் ஈசன் வீற்றிருக்கிறார். அதாவது நமது உடலின் கீழே சக்தி உறங்குகிறாள், உடலின் மேலே சிவம் காத்துக் கொண்டிருக்கிறது. மனித பிறவியின் மிக முக்கியமான நோக்கமே கீழே உறங்கிக் கொண்டி கொண்டிருக்கும் அந்த அந்த சக்தியை தட்டி எழுப்பி மேலே காத்திருக்கும் சிவனோடு ஒன்றிணையச் செய்வதுதான். இந்த இரண்டு மாபெரும் ஆற்றல்களும் நமக்குள் எப்போது முழுமையாக ஒன்றிணைகிறதோ அப்போதுதான் ஒரு மனிதன் முழுமையான ஞானத்தை அடைகிறான். அதுவே முக்தி நிலை. இந்த காணொளியின் மூலம் நீங்கள் முழுமையாக உணர்ந்திருப்பீர்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். உங்கள் வீட்டில் எப்போது தீபம் ஏற்றினாலும் சிவனையும் சக்தியையும் ஒரு சேர நினைத்து வழிபடுங்கள். உங்கள் குடும்பம் எந்நாளும் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இது போன்ற மிக ஆழமான உண்மையான ஆன்மீக தகவல்களையும் எம்பெருமான் ஈசனின் எல்லையற்ற பெருமைகளையும் பழமையான திருக்கோவில்களின் ரகசியங்களையும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலோடு எந்நாளும் இணைந்திருங்கள். இது உங்கள் நிலவின் குரல். தொடர்ந்து இதுபோன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். நீங்கள் சிவன் பக்தர் என்றால் மறக்காமல் ஓம் நம சிவாய என்று காமெண்ட் செய்யவும். என் அருள் முழுமையாக கிடைக்கட்டும். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். எல்லாம் சிவமயம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் சக்தி சிவசக்தி ஓம் நம சிவாய.